நமஸ்காரம். ஜோதிடம் எனும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த எனது குருமார்கள், எனது ஆசான்கள், எனது முன்னோர்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களையும் தொட்டு வேண்டி வணங்குகிறேன். ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இன்று நான் பதிவிடும் பதிவானது திருமண பொருத்தத்தை பற்றியது. திருமண பொருத்தம் என்பது பலரது வாழ்க்கையில் பல வருடங்கள் வாழக்கூடியதற்காக பார்க்கக்கூடிய பொருத்தம். அந்த திருமண பொருத்தத்துல இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, பெற்றோர்கள் போய் என்ன செய்யறாங்க, 10 நிமிடத்துல பொருத்தம் பார்த்து கொடுக்கறத பார்த்துட்டு அந்த இதுக்கு சரியா இருக்கு, பொருத்தம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி திருமணத்தை செஞ்சு வச்சிடறாங்க. என்கிட்ட எத்தனையோ ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகு என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்டிங் வந்து பார்க்கறதுக்கு, அதாவது ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து என்னன்னு கிட்ட பலன் கேட்க வந்த ஜாதகம் எத்தனையோ இருக்குது. நான் ஜாதகத்தை எடுத்து பார்த்ததுமே முதல் கேட்டது, இந்த குழந்தை இப்போ எங்க இருக்குன்னு தான் கேட்பேன். உங்க வீட்டுல இருக்கா, அந்த பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இப்ப இந்த பொண்ணு இல்ல பையன் அவங்க வரனோட சேர்ந்து வாழ்றாங்களா இல்ல உங்க வீட்டுல இருக்காங்களா? எங்கய்யா அப்படி கேட்குறீங்கன்னு கேட்டிருக்காங்க என்கிட்ட. நான் அதுக்கு விளக்கமே சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு பலரோட ஜாதகங்களே அந்த மாதிரி அமைப்புல வந்திருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இல்லைங்கய்யா இப்போ வாழாம வந்து வீட்டுல இருக்காங்க, டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணலான் இருக்கோம் அதுக்காக அப்படின்னு. அது எப்படிங்கய்யா எனக்கு புரியவே மாட்டேங்குது. எல்லா பெற்றோர்கிட்டுமே நான் கேட்குற வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை தான். பல வருடங்கள் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ போறாங்க, அவங்களோட ஆயுள் காலம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்னா பயணிக்க போறாங்க. அப்படியாப்பட்டவங்களோட ஜாதகங்களை நீங்க எப்படி வந்து ஒரு 10 நிமிடத்துல பொருத்தம் பார்த்து கொடுக்கறத சரின்னு சொல்லி நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. 10 நிமிட பொருத்தம்ங்கிறது என்ன, எந்த விதத்துல பார்த்துட முடியும்? சாதாரணமாக ஒரு திருமண பொருத்தம் பார்க்கணும்னாலே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஒரு சுமாரா வச்சுக்கிட்டாலுமே 1 மணி நேரம் வேணுங்க. 2 ஜாதகங்களையும் வச்சுதான் நம்ம திருமண பொருத்தம் பார்க்கணும். நான் இங்க 10 பொருத்தத்துக்கு குறையா சொல்லல, 10 பொருத்தம் பாருங்க. 10 பொருத்தத்துல இந்த பொண்ணுக்கு இந்த பையனை முடிக்கலாம், இந்த பையனுக்கு பொண்ணை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்குதா, அதை போய் பார்த்துட்டு முதல் அவங்க வீட்டுல போய் பேசுங்க. அவங்களோட இதெல்லாம் பார்த்து அவங்களும் எங்களுக்கு சரின்னு சொன்னா திருப்பி நாங்க சொல்றோங்க, நாங்களும் வீட்டுல எல்லாட்டையும் பெரியவங்கள்ட்ட எல்லாம் கலந்து பேசிட்டு வந்து சொல்றோம்னு சொல்லிட்டு அதன் பிறகு அந்த 10 பொருத்தம் பார்த்ததுல நீங்க போய் பொண்ணு வீட மாப்பிள்ளை வீட பார்த்துட்டு வந்ததற்கு பிறகு பரிபூர்ண திருமண பொருத்தம்னு ஒண்ணு பாருங்க. அந்த திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், அதிகபட்சம் ஒரு சில ஜாதகங்களுக்குலாம் நான் 2 மணி நேரம்லாம் ஆயிருக்கு. நம்ம அவசரப்பட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா போய் கூட்டம் அதிகமா இருக்கிறது, அதாவது நம்ம போய் பார்க்குற இடத்துல கூட்டம் அதிகமா இருக்கு, சீக்கிரம் பார்த்து கொடுத்தா போதும் அப்படின்ற நினைச்செல்லாம் நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து சும்மா சும்மா ஜாதகம் எடுத்துட்டு போய் ஒவ்வொரு தடவை பொருத்தம் பார்க்க வேண்டியதா இருக்கு. இது மாதிரி நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலே பெற்றோர்களுக்கு தான் சொல்றேன் இதை, அதாவது சீக்கிரம் முடிக்கணும், அதனால பாத்தீங்கன்னாக்கா போய் டக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டோம்னா என்னன்னு பேசிக்கலாம், அடிக்கடி போய் நிறைய ஜாதகம் எடுத்து பார்க்க வேண்டியது இருக்குது, சரி மணமகன் வீடோ மணமகள் வீடோ அவங்க வீட்டுல போய் நம்ம பார்த்தீங்கன்னா பொருத்தத்தை பத்தி பேசிட்டு வந்துடலாம், பொருத்தம் இருக்குது என்ன செய்யலாம் எதுன்னு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு முடிவு எடுக்காதீங்க. இது நீங்க அவசரப்பட்டு எடுக்கிற முடிவு என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு பல பெண்களோட வாழ்க்கையும் ஆண்களோட வாழ்க்கையும் நீதிமன்ற வாசல்ல போய் நிக்குது. இன்னைக்கு நீதிமன்றத்துல பாத்தீங்கன்னாக்கா விவாகரத்து வழக்குன்றது அதிகமா இருக்கிறதுக்கு காரணமே பல வருடம் சேர்ந்து வாழ போற தம்பதியர்களுக்கு பார்க்கக்கூடிய 10 நிமிட பொருத்தம் தான். ஐயா 10 நிமிட பொருத்தம்னா என்ன? இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு, ஜாதகம்லாம் இன்னைக்கு யாரும் 10 பொருத்தம் பார்க்கறவங்க கொண்டு வரதுல 10 நிமிட பொருத்தம் பார்க்கறதுக்கு அதை எடுக்கிறது கிடையாது. பஞ்சாங்கத்தை எடுத்து வச்சுக்கிறாங்க. பஞ்சாங்கத்தை எடுத்துட்டு வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு நட்சத்திரத்தையும் எடுத்து தின பொருத்தம், கண பொருத்தம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வசிய பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீதீர்க்க பொருத்தம், அப்புறம் நாடி பொருத்தம், ராசி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் இப்படின்னு பார்த்துக்கிட்டே போயிடுறாங்க. ஏன்னா ஒரு இதாவே கேட்கிறேன், ரஜ்ஜு பொருத்தம் சரியா இருக்கு, திருமணம் பண்ணி வச்சிருங்க. அவருக்கு 8ஆம் இடத்த அதிபதி தசா நடக்குது, பாவகிரக தசா, லக்னத்துக்கு 8ஆம் இடத்து தசா நடக்குது. அப்ப அவருக்கு என்ன ஆகும் சொல்லுங்க? கோச்சார கிரகங்கள் 8ஆம் இடத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா அவரோட திருமண வாழ்க்கை பாதிக்குதுல, பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலுமே சரி. 7ஆம் இடத்துக்கு 8ல போயிருந்தா என்னங்க ஆகும்? லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு 8ல போயிருந்தா எப்படி திரும்ப அந்த காலத்துல தசாபுத்தி நடந்ததுன்னா எப்படி திருமணம் வந்து அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியும்? எனக்கிட்ட இது மாதிரி நிறைய ஜாதகங்கள் இருக்குங்க. வந்திருக்க ஜாதகங்கள் நான் எடுத்ததுமே கேட்கிற வார்த்தை தான். என்கிட்ட வரவங்களும் உட்காருங்க ஒரு நிமிடம், நீங்க ஒன்றும் பேசணும்னா நான் முதல் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு முதல் கேட்கிற வார்த்தை அதான். அதனால பாத்தீங்கன்னாக்கா திருமண பொருத்தங்கிறதெல்லாம் அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. திருமண பொருத்தம் பார்க்குறவங்க முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கான கால நேரங்கள் ஒதுக்குங்க. 10 நிமிடத்துல பார்த்துட்டு அடுத்தது இதுக்கு போயிடலாம். ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்காங்களா, பெண் அமையலையே, பையன் அமையலையே, பெண்ணுக்கு வரன் அமையல, பையனுக்கு வரன் அமையலன்றக்கா ஏதோ ஒரு டக்குன்னு முடிக்கணுன்றக்காக முடிவு பண்ணி செய்யாதீங்க. இது அந்த குழந்தையோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டம் கொடுக்கும். சில குழந்தைகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா தான் படுற கஷ்டத்தை தகப்பன் தாய்கிட்ட சொல்லாமே அவங்க மூடி மறைக்கிறதுலாம் நிறைய இருக்கு. இந்த மாதிரி திருமண பொருத்தம்லாம் பண்றதுனால ஒன்றும் சரி வராதுங்க.
ஆய்வு பண்ண சொல்லுங்க. யாரா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல தெரிஞ்ச ஜோதிடராக இருந்தாலுமே அவர் 10 நிமிஷத்துல பொருத்தம் பார்த்து கொடுக்குறன்றக்காக அதை அப்படியே நம்பிட வேண்டாம். அவங்கள்ட்டே சொல்லுங்க, எங்களுக்கு பொறுமையாவே பார்த்து கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லைன்னு சொல்லுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 10 பொருத்தம் தான் பார்க்கணுன்ற முடிவு பண்ணிட்டீங்களா, 10 பொருத்தத்தை பாருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா 10 பொருத்தத்துக்கு நான் வந்து இங்கே ரெக்கமெண்ட் பண்றது கிடையாது. திருமண பொருத்தம்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஜாதக பொருத்தமும் ஜாதக கட்டங்கள்ல உள்ள நவகிரகங்களும் ஒவ்வொருத்தரும் ராசி கட்டத்துல எந்த அளவுக்கு இருக்கு, தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்கு, 5ஆம் இடம் எப்படி இருக்கு, 7ஆம் இடம் எப்படி இருக்கு, முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா அயன சயன போக சுகம் சொல்லக்கூடிய 12ஆம் இடம். ஐயா, நீங்க உங்க குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் பண்ணி வைக்கிறது உங்க வீட்டுல உங்க குழந்தைக்கு தங்க இடம் இல்லைன்ட்டோ, இல்லை உங்களுக்கு உங்க குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களால வந்து உணவு கொடுக்க முடியல, சாப்பிட்றதுக்கு வந்து அவங்களுக்கு செலவு பண்ண முடியலன்றதுக்கோ, இல்லை ஆடை அணிகலன்கள் எடுத்து கொடுக்க முடியலன்றதுக்கோ நீங்க திருமணம் பண்ணி வைக்கல. முதல் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லா குழந்தைகளுக்குமே அந்தந்த பருவ காலத்துல கிடைக்க வேண்டிய சுகபோகங்கள் அத்தனையும் கிடைக்கணும். அதுக்காக தான் திருமணம் பண்ணி வைக்கிறோம். அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா போக சுகங்களை குறிக்கக்கூடிய 12ஆம் இடம் எப்படி இருக்குன்னு தெரியாம போய் திருமணத்தை பண்ணி வச்சுட்டு 7 நாள்ல திருமணம் முடிஞ்சு 7 நாள்ல வந்த ஜாதகம்லாம் என்கிட்ட வந்திருக்குங்க. அந்த ஜாதகம்லாம் பொருத்தம் பார்க்கறதுக்கு யார்கிட்டயோ பார்த்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் இது மாதிரி என் குழந்தை 7 நாள்லயே வந்திருக்குதுன்ற ஜாதகம்லாம் இருக்குது. அந்த ஜாதகங்கள்லாம் நீங்க வந்து நேரடி இதில் காட்ட முடியாது. யூடியூப்ல பார்த்தீங்கன்னாக்கா பொது வெளியில அதை கொண்டாந்து நான் வந்து காட்டவே முடியாது. காரணம், அந்த பெற்றோரும் இப்ப நான் போடுற எல்லா வீடியோவுமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க நிறைய எனக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பேசிட்டு இருக்காங்க. நான் இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த கமாண்டுங்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த யூடியூப்ல கொடுக்காம வச்சிருக்கேன். கமாண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருக்க காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் நம்மளை தொடர்பு கொள்வாங்க, அது நமக்கு சாத்தியம் இல்லாததுன்றதுக்காக நான் அதை செய்யலை. என்னோட நம்பருக்கு நேரடியாக வாங்க, என்னோட நம்பருக்கு நேரடியாக பேசுங்க, நான் அதுக்கான விளக்கம் தரேன். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா திருமண பொருத்தத்துல ரஜ்ஜி சரியா இருக்குன்றதுக்காகலாம் திருமணம் பண்ணிடாதீங்க. ரஜ்ஜி சரியா இருந்தா திருமணம் உடனே நல்லா இருக்குன்னு நினைச்சிடாதீங்க, அதெல்லாம் சரி வராது. நீங்க நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு நம்மளே நிறைய பேரை பார்த்துருப்போம், சாலையில போயிட்டு இருப்பாங்க, அவங்க முன்ன போற வாகனத்துக்கு முன்ன பாத்தீங்கன்னா ஒரு நிமிடத்துல தப்பித்தவங்களாம் இருக்காங்க. அந்த ஒரு நிமிடம்ங்கிறது பாத்தீங்கன்னா அந்த கிரக பலம் நல்லா இருந்ததுனால அந்த நிமிடத்துல கூட மாறுங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம் பாக்குறீங்களா, ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, அவங்க கொடுக்குற ராசி கட்டத்தை கொண்டு போய் ஜோதிடத்தை கொடுத்து எனக்கு திருமண பொருத்தம் பாருங்கன்னா சொல்லாதீங்க. ஜாதகரின் பிறந்த நேரம் கேளுங்க, துல்லிய நேரம் இருக்கணும். காலையா மாலையா, எந்த தேதி பிறந்தாங்க, எந்த ஊர்ல பிறந்தாங்க, இதெல்லாம் கேட்டு வாங்குங்க. இதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு அவங்களோட ராசி கட்டத்தை கொண்டு போய் நீங்க எந்த ஜோதிடத்தை பார்த்தாலும் ஜோதிடத்தை கொடுங்க. அவங்க ராசி கட்டத்தை மட்டும் வச்சு பார்த்தாங்கன்னாக்கா தயவு செஞ்சு பார்க்க வேணாங்க. இந்த ஜாதகம் முதல் சரியா இருக்கான்னு கேளுங்க. என்கிட்ட இருக்க ஜாதகம் நான் இன்னைக்கு இப்பயே கூட காட்டிடலாம். அதுல பாத்தீங்கன்னாக்கா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. காலையில பிறந்த ஜாதகம் ஒரு நிமிடம் இருக்கு. அந்த நோட்டை எடுத்து பேசிடு. ஒரு செகண்டு நோட்டு வச்சிருக்கேன். இந்த நோட்டை எடுத்து நான் இப்போ உங்களுக்கு அதை பத்தி அந்த ஜாதகத்தோட இதை நான் காட்டுறேன். ஏன்னா அந்த ஜாதகத்தை நான் உங்கள்கிட்ட நேரடியாக நான் வந்து பண்ண முடியாது. ஜாதகதாரர் பார்த்துட்டு இருப்பாரு. அந்த ஜாதகத்தாரர் பார்த்துட்டு இருக்காங்க போது அவங்களுக்கு எவ்வளவு பெரிய சங்கடம் வரும்ன்றது உங்களுக்கு தெரியும். என்னடா நம்மளோட ஜாதகத்தை இவங்க வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்களேன்னு அவங்களுக்கும் ஒரு மனசுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு கலக்கங்கள் ஏற்படலாம். அதை வந்து நாம் அதுக்கு காரணகர்த்தாவா இருக்கவே கூடாதுங்க. நான் எடுத்துட்டேன், ஒரு நிமிடம் இருங்க, அந்த ஜாதகத்தை எடுத்துக்கிறேன். ஏன்னா ஜாதகங்கள் நிறைய இருக்கிறதுனால அதை வந்து நம்ம உடனே இது பண்ண முடியாது. இந்த ஜாதகதாரர் பார்த்தீங்கன்னாக்கா பிறந்தது ஆனி மாதத்துல பிறந்த ஜாதகதாரர். ஆனி மாதத்துல பிறந்த ஜாதகர் காலையில பாத்தீங்கன்னாக்கா அவர் பிறந்தது பாத்தீங்கன்னாக்கா ஒரு 10:20க்கு 11:20க்கு பிறந்திருக்காரு ஜாதகம். நான் அதை பார்த்துட்டு தான் பேசிட்டு இருக்கேன். 11:20க்கு ஜாதகதாரர் பிறந்திருக்கார். 11:20க்கு ஜாதகதாரர் பிறந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு லக்னம் என்னங்க? அவர் ஜோதிடர்களாக இருந்தாலுமே சரி, ஜோதிட ஆர்வலாக இருந்தாலும் சரி, ஜோதிட அன்பர்களுக்கும் சரி, என்னோட இப்போ சேனலை பார்த்துட்டு இருக்க பெற்றோர்களுக்குமே சொல்றேன், 11:20, 11:25 அந்த மாதிரி நேரத்தில் ஒரு ஜாதகர் காலை நேரத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னாக்கல அந்த ஜாதகருக்கு லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் சூரியன் இருக்கணும். ஆனி மாதத்துல பிறந்த குழந்தை, ஆமா ஆனி மாதத்துல பிறந்த குழந்தை, லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் இருக்கணும். இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் சூரியன் இருக்க மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னத்துல பாத்தீங்கன்னாக்கா கேது இருக்குது, குரு கேது சந்திரன் சேர்ந்து இருக்காங்க. 7ஆம் இடத்ததிபதி அங்க வந்து பாத்தீங்கன்னா கன்னி லக்னத்துல இங்க உட்காந்துருக்காங்க. சரிங்களா? அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா 7ஆம் இடத்தில் ராகுவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறத அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படி வரக்கூடாதுங்கிறதுக்காக மாத்தி எழுதி கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி ஜாதகங்கள் அது மாதிரி பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு அதிகாலையில் பிறந்த ஜாதகரா இருந்தாதாங்க, அதாவது பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல சூரியன் வரணும். சூரியன் லக்னத்துக்கு லக்னம் வந்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு 12ஆம் இடத்துல இருக்கும். அதிகாலையில பிறந்த குழந்தையா இருந்தாதான் சூரியனுக்கு 12ஆம் இடத்தில் லக்னம் இருக்கணும். 11 மணி அதிகாலையில இல்லாம பாத்தீங்கன்னா பகல் 11:20க்கு 11:25க்கு பிறந்த குழந்தையா இருந்ததுன்னா சூரியன்ல இருந்து 4ஆம் இடத்துல தான் இருக்கணும் லக்னம். சூரியன் இருக்கும் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துல இருக்கணும். இதை மாத்தி எழுதி கொடுத்த அந்த பெண்களோட வாழ்க்கையில, அந்த குழந்தையோட வாழ்க்கை, அந்த பையனோட வாழ்க்கையெல்லாம் விளையாண்ட ஜாதகம்லாம் நிறைய இருக்கு. அது மாதிரிலாம் ஜாதகத்தை வந்து அவங்க கொடுத்த ஜாதகத்தை நம்பி பெற்றோர்கள் யாரா இருந்தாலும் சரி, அது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, கொடுக்குற ஜாதகத்தை நம்பி திருமணம்ன்ற அமைப்புக்கு போயிடாதீங்க. இது கொஞ்சம் நீண்ட பதிவா போயிட்டு இருக்குது, இருந்தாலும் நான் விளக்கம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். அது மாதிரி போகாதீங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்கா சென்னையில இருக்கக்கூடிய ஒரு பையன், அந்த பையனோட தகப்பனார் பாத்தீங்கன்னாக்கா ஜோதிடத்தை போய் பொருத்தம் பார்க்கறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா செலவாகுதுன்ற ஒரு காரணத்துக்காக ஒரு செஞ்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மீடியாலையும் சரி நெட்லையும் சரி நிறைய இது பாத்தீங்கன்னாக்கா திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லி போட்டு 2 ராசி அதாவது பிறந்த நேரிய போட்டாக வந்துருக்கு. அதை வச்செல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி பார்த்துட்டாரு, பார்த்து திருமணம் பண்ணிட்டாங்க. கரெக்டா 3 மாதம், 3 மாதம் அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு எனக்கு சரி வரலப்பா அப்படின்ட்டாரு. அந்த பொண்ணும் பாத்தீங்கன்னாக்கா வேண்டாம் நாங்க விவாகரத்துக்கு போய்க்கிறோம்னு சொல்லிட்டு நிக்குது. இப்போ இதுக்கு என்ன பண்ண முடியுங்க? எத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணி திருமணம் பண்ண அந்த பையன் நல்ல ஒரு பெரிய பொசிஷன்ல நல்ல வேலையில இருக்கார் சென்னையில. இந்த பையனுக்கு எத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணி அவங்க அப்பா திருமணம் பண்ணி வச்சிருக்காரு. ஆனா திருமண பொருத்தம் பார்க்கறதுக்காக பாத்தீங்கன்னா சங்கடம், அதாவது செலவாகுன்ற மாதிரி நினைச்சிட்டு அவரே பாத்தீங்கன்னாக்கா ஒரு நெட்ல போய் திருமண பொருத்தம் எப்படின்னு பார்த்து ரெண்டு பேர்த்தையும் போய் சரியா இருக்கு, 10 பொருத்தத்துல 8 பொருத்தம் இருக்குதுன்னு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருமணத்தை முடிச்சிட்டாரு. ஐயா தசா புத்தி பார்க்கணும். தசா புத்தி அந்தரம் வரைக்கும் கூட நான் போறது ஒவ்வொரு நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்க ஜாதகம் எடுக்க என்கிட்ட கொண்டாந்து கொடுத்து பொருத்தம் பார்க்க கொடுக்க நேரம் தசா புத்தி அந்தரம் சூட்சமும் பிராணம் சித்திரம் ஹோரா அப்படிங்கிறதுல எந்த நிமிடத்துல எடுத்திருக்கோம் அது வந்து இவங்களுக்கு சரியா வருமானதே நான் கணிச்சிருக்கேன். இதெல்லாம் மாற்று கருத்தெல்லாம் கிடையாதுங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அந்த 10 பொருத்த மட்டும் இந்த இதுல எல்லாம் நெட்ல போட்டு பார்த்து இதெல்லாம் செய்யாதீங்க. இன்னைக்கு அந்த பையனோட வாழ்க்கை போய் என்னத்த இருந்தாலும் ஐயா திருப்பி போய் நீங்க என்னத்த விவாகரத்துன்னு வாங்கி திருமணம் பண்ணாலும் நீங்க மணமகன் தேவைன்றதுல பதிவு பண்றது மறுமணம் தான் போட முடியுமே, திருமணம்னு போட முடியாதுங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இது கொஞ்சம் நீண்ட பதிவா இருக்குதுன்றதுக்காக யாரும் இதை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, பார்க்காம இருக்காதீங்க. புரிஞ்சுக்கிறதுக்காக தான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜாதகத்துங்களை பொருத்தம் பார்க்கறப்ப பாத்தீங்கன்னாக்கா போய் கொடுத்துட்டு பார்த்து வைங்க நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு கூட வாங்க. அதே மாதிரி 10 பொருத்தமா மட்டும் சொன்னாங்கன்னா பார்க்காதீங்க, பார்க்காதீங்க, பார்க்காதீங்க. அதே நேரத்துல 10 நிமிடம் பொருத்தமா மட்டும் பார்க்கணும்னு நினைச்சாலும் பார்க்காதீங்க, பார்க்காதீங்க, பார்க்காதீங்க. தசா புத்தி அந்தரம் 8ஆம் இடம் எப்படி இருக்கு, 7ஆம் இடம் எப்படி இருக்கு, 4ஆம் இடம் சுகஸ்தானம் எப்படி இருக்கு, 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் எப்படி இருக்கு, 6ஆம் இடம் நோய் நொடியை கொடுக்கக்கூடிய இடம், கடனை கொடுக்கக்கூடிய இடம் எப்படி இருக்குது, 7ஆம் இடம் எப்படி இருக்குது, 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்கு, 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் எப்படி இருக்கு, 10ஆம் இடமான கர்மஸ்தானம், தொழிற்ஸ்தானம், ஜீவனஸ்தானம் எப்படி இருக்குன்னு பாருங்க, 11ஆம் இடமான லாபஸ்தானம் எப்படி இருக்குன்னு பாருங்க, 12ஆம் இடமான அயன சயன போக சுகங்களை கொடுக்கக்கூடிய படுக்கை சுகம், பச்சையா சொல்லணும்னா படுக்கை சுகம், தாம்பத்திய சுகங்களை கொடுக்கக்கூடிய இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கய்யா. அது ஒரு ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும் அந்த பருவ காலத்துல அது கிடைச்சாகணும்யா. இல்லாட்டினா அவர் பாத்தீங்கன்னாக்கா தவறான ஒளிக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் போகிறதுக்கு காரணமே பெற்றோர்கள் தான் ஆயிடுறீங்க. இவங்க குழந்தைகள்லாம் குறை சொல்லாதீங்க. தயவு செஞ்சு பார்க்கக்கூடிய திருமண பொருத்தங்களை தெளிவான முறையில் நல்ல முறையில் பாருங்க. திருமண பொருத்தம் பார்க்கல கவனமா இருங்க. எனக்கு நிறைய பதிவிடணும் அப்படின்னு பாக்குறேன். ஆனா அதிகமான நேரம் எடுத்து பதிவிட்டு அதை நீங்க பாக்குறீங்களா பார்க்க மாட்டீங்களா எனக்கு தெரியாது. திருமண பொருத்தம் என்பது 10 நிமிட பொருத்தம் இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் குறைந்தது 60 வருடமும் ஐயா, ஒரு 45 வருஷமா 20 வயசுல கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, 25 வயசுல கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, 60 வயது 70 வயது வரைக்கும் வாழ போறாங்க ஐயா.
70 வயது வரைக்கும் வாழ போறவங்களுக்கு நீங்க எப்படிங்க 10 நிமிஷத்துல பொருத்தம் பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைக்கிறீங்க? ஐயா உங்க காலம் முடிஞ்சிருங்க. அவங்க 70 வயது வர வரைக்கும் நீங்க ஆண்டவன் எல்லாருக்குமே அந்த ஆயுள் காலம் கொடுக்க போறோம். நானா இருந்தாலும் தான் ஆயுளுங்கிறது இத்தனை வருடங்கள் தான் கொடுக்க போறாங்க, அந்த வருடம் தான் இருக்க போறோம். நாம போயிடுவோங்க. அதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்களை யாருங்கய்யா பாத்துக்கிறது? அவங்களோட வாழ்க்கை கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவனும் பாத்தீங்கன்னா இரு சக்கரங்களாக பயணிக்க கத்துக்கணுங்கய்யா. அதை விட்டுட்டு பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட அவசரத்துக்காக ஏதோ அடுத்த நம்ம வீட்டுல வரிசைக்கு ஒரு 4 குழந்தை இருக்கலாம், இதுக்கு முடிச்சாதான் அடுத்ததுக்கு கல்யாணம் பண்ணி, இந்த குழந்தைக்கு முடிச்சாதான் அடுத்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி, வேகமா கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த குழந்தை போயிட்டு திருப்பி வந்து வீட்டுல இருந்துச்சுன்னா அடுத்த குழந்தைக்கு திருமணம் பண்ணிட முடியுமா? ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, கொடுத்த இடத்துல பையன் திருப்பி வந்துட்டார், வேணான்னு சொல்லி பொண்ணு அனுப்பிச்சிட்டார், பொண்ணு போயிட்டு வாழா வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கு, அந்த வீட்டுல பொண்ணு எடுக்கணும். இதெல்லாம் எதுக்கு இந்த அவச்சொல்லெல்லாம் நம்ம ஏற்படுத்திக்கணும்? காலங்கள் பொறுத்து பொறுமையா இருந்து நல்லபடியாக திருமண பொருத்தத்தை தெளிவா பாருங்க, அவசரப்பட்டு பார்க்காதீங்க. இது யாராக இருந்தாலும் அவரவர் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோதிடர்கள்ட்ட போய் பொறுமையா உட்கார்ந்து அவங்கள்ட்ட விவரத்தை சொல்லி 2 ஜாதகங்களையும் கொடுத்து பார்க்க சொல்லுங்க, அதுதான் நல்லது. நான் எப்பயும் உங்களுக்கு ஒரு சில ஜாதகங்கள் காட்டுவேன். நான் பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளவு தூரமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம், நம்மளால முடியாதுன்னு சொல்லி யாரும் ஜோதிடர்களே சொல்லலாம். ஜோதிடர்களே என்னை பத்தி பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் என்ன இவர் இவ்வளவு நேரம் பார்க்கணுங்கிறாரு, 1 மணி நேரம் 2 மணி நேரம், அதுக்குரிய கட்டணம் தர மாட்டேன். கட்டணம் கொடுத்தா பாருங்கய்யா, கட்டணம் கொடுக்கலன்னு நீங்க பார்க்க வேண்டாம். நீங்க ஏன் கட்டணம் கொடுக்கலன்றதுக்காக உங்களுக்கு குறைந்த கட்டணத்துல பார்க்கணுன்றதுக்காக நீங்க ஏன் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அறகுறையா பார்த்து அவசர அவசரமா பார்த்து ஏன் கொடுக்குறீங்க? அவசியம் இல்லை. அது அந்த பொண்ணு வாழ்க்கை போச்சுன்னா நாளைக்கு அதோட சாபம் கர்மம் அவங்கள வந்து சேருமா சேராதா? கண்டிப்பா வரும்ல. அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டு ஜாதகத்தை பொருத்தம் பார்க்காதீங்க. பொருத்தம் பார்க்கக்கூடிய பெற்றோர்களும் பார்த்தீங்கன்னாக்கா தெளிவான முறையில் துல்லிய முறையில் ஒவ்வொரு நேரமும் பார்த்து இது பண்ணுங்க. அதே மாதிரி மறுக்கவும் இந்த பதிவுல நான் திருப்பி சொல்றேன், ஆணுக்கு பெண் திருமண பொருத்தம் பார்க்கறதா இருந்தாலும் பெண்ணுக்கு ஆண் திருமண பொருத்தம் பார்க்கறதா இருந்தாலும் ஜாதக கட்டங்களை மட்டும் போட்டோ எடுத்து கொடுத்தாங்கன்னா வாங்காதீங்க, வாங்காதீங்க, வாங்காதீங்க. கேளுங்க, அவங்கள்ட்ட கேளுங்க. இல்லாட்டினா எங்களுக்கு நாங்க வேற இடம் பார்த்துக்கிறோம்னு தெளிவாவே சொல்லிருங்க. ஐயோ இது நல்ல இடமா இருக்குதே, நல்ல வசதியான வீடு இருக்கு, இல்ல படிச்ச பையனா இருக்காரு, பார்க்க அழகா இருக்காரு, நல்ல குணமா இருக்கு, இதெல்லாம் தேவையில்லைங்கய்யா. போதும் அவங்கள்ட்ட கேளுங்க. நமக்கு பாத்தீங்கன்னாக்கா அவங்க பழகுற வரைக்கும் அவங்க குணம்லாம் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. வெளி தோற்றத்துல அழகு வந்து நம்ம எதையுமே நம்ப முடியாது. உள்ள உள்ள விஷயம் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கணும். வெளியில அழகா இருந்து அவருக்கு தாம்பத்திய சுகத்தில் ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஈடுபாடு இல்லாத தன்மை இருந்தா என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால நான் திரும்ப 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 சொல்லிட்டு இருக்கிறது ஒரே விஷயம், ஆணுக்கு ஜாதகமா இருந்தாலும் பெண்ணுக்கு ஜாதகமா ஜாதகதாரர் இல்லங்களில் நீங்க கேட்க வேண்டிய வார்த்தை உங்களோட பையனோ பொண்ணோ பிறந்த தேதி, நேரம், காலை மாலை துல்லிய நேரம், எந்த ஊர்ல பிறந்தார்ன்றதை கேளுங்க. இதற்கும் காரணம் சொல்லிடுறேன். பிறந்த ஊருக்கான அச்சரேகை தீர்க்க ரேகை மாறும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிமிடத்தில் ஒரு ஜாதகத்தில் லக்னமே மாறும். அப்ப லக்னமே மாறுதுன்னா பலனே மாறும்.
ஐயா 8ஆம் இடத்துல ராகு இருந்தா கல்யாணம் பண்ணிக்க கூடாது. 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தா கல்யாணம் பண்ணிக்க கூடாது. 2ல கேது இருந்தா கல்யாணம் பண்ணிக்க. ஐயா தசாபுத்தி வந்தாதான் குழந்தைய பாதிக்கும். தசாபுத்தி வரலன்னா பாதிக்காது. 8ல ராகு இருந்த குழந்தை திருமணத்தை பண்ணி வச்சு பாதிக்கப்பட்டு உட்கார்ந்து இருக்குது. அது தசா நடந்தது, ராகு தசா சனி புத்தி போகுது. அது மாதிரி குழந்தைங்க ஜாதகம்லாம் என்கிட்ட நிறைய இருக்கு. நான் அதெல்லாம் அதாவது பொது வெளியில வெளியிட விரும்பல. என்னோட